இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப்பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கங்காவின் வறட்டலினால் வாடிப்போன குமரன் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று பெயர் அவனுக்கு. திடம் கொண்டான். கங்கா விரும்பியதனை செய்து முடிக்க விளைந்தான். குமரனால் இந்த limitக்கு மேலே போக முடியாது என்று தெரிந்தும் குமரனை துவைப்பது என்னதான் நியாயம்? விஜயின் புத்திமதி உடம்பினை கவனிக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த நாலு நாட்கள் முடிந்ததும் குமரனுக்கு ஏதாவது சுகவீனம் வந்தால் என்னதான் செய்ய முடியும்? இதன் பின்பு கங்கா உணர்வதற்கு அவள் அறிவு உயிர்க்குமா? குமரனின் நிலையினை அறிந்து கொண்ட, உணர்ந்து உடனிருந்த நெவினும் விஜயும். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கஷ்டத்தில் பிறந்து வளர்ந்த குமரன் அவனெடுக்கும் முயற்சிகளை நினைத்து பார்க்க முடியாது, அவ்வளவு அதிகம். ஆனால் குடும்ப பொறுப்புகளினால் அவன் நிலை துர்ப்பாக்கியமாக கீழ்நிலையில் தான் உள்ளது. காவேரியின் நல்மனமோ அல்லது பிறப்பின் பலனோ தெரியவில்லை. கடவுள் அவளது கைகளினை பிடித்து கொண்டு இழுத்து கொண்டு போகின்றாரோ தெரியவில்லை. அவள் உயர்ந்து கொண்டே போகின்றாள். உயர்ந்த இடமே அவளின் வாழ்க்கையும் ஆயிற்று. உனது ஆசை என்ன என்று கங்காவை குமரன் கேட்டதுதான் அவள் சொன்னது ஒட்டியானமும் பட்டுப்புடவையும் என்று. வியப்பில் அத்துடன் உயிரிருக்கையிலே விறைத்து போனான் குமரன். நமக்குத்தான் வெள்ளிமட்டி வாங்குவதற்கு கூட வழியில்லையே என்று குமரனை குத்தாமல் குத்தினாள் கங்கா. அக்கா மாறிட்டாள் என்று கவலையுடன் சொன்ன காவேரிக்கு பாட்டி சொன்னது எப்பதான் அவள் நல்லவளாக இருந்தால் மாறுவதற்கு என்று சொன்னது கங்காவுக்கும் காவேரிக்கும் இடையிலான மிகப்பெரிய பாதாள வித்தியாசம் இருக்கின்றது என்பதனை திட்டத் தெளிவாக காட்டுகின்றது. குமரனால் என்னதான் இயலும் என்று கங்காவின் வார்த்தைகளின் தாக்கம் விஜயினை கட்டி அணைத்த வண்ணம் குமரன் சொரிந்த கண்ணீரிலிருந்து தெரிகின்றது. குமரன் முடிவெடுத்து விட்டான், எப்படியாவது இந்த ஓடரினை முடித்து கங்காவின் ஆசையினை நிறைவேற்றுவதென்று. இது குமரனை பொறுத்தமட்டில் சின்ன விஷயமல்ல, அவனது தலைக்கு மேலால் போகும் விஷயமாகும். இவ்வாறு மன உளைச்சலுடனும் வேதனையுடனும் இருக்கும் குமரனுக்கு ஏதாவது வில்லங்கங்கள் வந்துவிடுமா? அதாவது சுகையினம் வந்துவிடுமா? ஏனென்றால் விஜய் சொல்லுவதும் அதுதானே. இத்தனைக்கும் வளைகாப்பிற்குரிய ஒழுங்குகளையும் பார்க்க வேண்டிய வேலைகளும் உண்டு குமரனுக்கு.
கங்காவினால் குமரனோ ஓய்வின்றி இரவு பகலாக வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளான். அதிலும் குமரனிடம் ஆயிரம் கேள்விகள் வேறு. ஆற அமரத்தான் குமரன் கங்காவிற்கு சொல்லியும் குமரன் முன்னேது போன்று விஜயுடன் ஆள்கடத்தல் வேலை போன்றில் ஈடுபடப் போகின்றானோ என்ற பயம் கங்காவிற்கு. காவேரி கங்காவை ஆறுதல் படுத்தி பார்த்தா. ஆனால் கங்காவோ ஆறுவது போல இல்லை. குமரன் கதை போக்கு எல்லாம் தப்பாக இருக்கின்றதே என்ற ஊகம் கங்காவிற்கு. ஏனென்றால் வீட்டில் விஜயும் இல்லை, அங்கு நெவினும் இல்லை. போட்டு கொடுப்பதற்குத்தானே ஜமுனா இருக்கின்றாளே. குமரனுக்கு உறுதுணையாக விஜயும் நெவினும் இருப்பது குமரனுக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கின்றது. பெரிய ஓடர் ஒன்றினை எடுத்து கங்காவின் வளகாப்பினை ஆடம்பரமாக, அதாவது கங்காவின் ஆசையினை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று திடசங்கற்பம் பூண்ட குமரனுக்கு அவனது லெவலுக்கு ரொம்ப அதிகம் இது. இதில் வெல்லுவானா குமரன்? வெல்லுவான் என்பது எனது வேணவா. ஆனால் கங்காவிற்கு ஆச்சரியம் வருகையிலே, அதாவது பட்டுப்புடவையினையும் ஒட்டியானத்தினையும் குமரன் வளைகாப்பிற்கு பரிசாக கொடுக்கும் போது குமரனை கங்கா நம்ப மாட்டாள். ஏதோ வில்லங்கம் செய்துதான் மாமா கொண்டு வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லுவாள். தனது ஆசையினை புருஷனிடம் கங்கா சொன்னது தப்பில்லையே. ஆனால் சொன்ன விதம், அதாவது குத்திச் சொன்னால் பாருங்க, அங்குதான் வலிக்கின்றது. அதற்காக குமரனை தலையினை போய் அடைமானம் வை என்று அவள் சொல்லவில்லையே. இது அவளது ஆதங்கம். யாரிடம் அவள் கொட்டுவாள்? புருஷனிடம்தானே. வாழ்க்கையினை வாழ வேண்டும் என்ற உயரிய எண்ணம் அவளுக்கு. இதிலே தப்பொன்றும் இல்லையே. அதுவும் தன் புருஷனிடம்தானே சொன்னால் சொன்ன விதம் தப்பாக இருக்கலாம். எண்ணமானது உயர்வாக இருக்க வேண்டும். அந்த எண்ணங்களை எப்பவும் நினைக்க வேண்டும். மனதினுள் உளமாற மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். எமக்குள் இருக்கும் உள் மனசானது மிகவும் சக்தி வாய்ந்தது. எமது நினைவுகளை அத்திவாரத்திலிருந்து கட்டி எழுப்பி முழுமையாக கையளிக்கும் சக்தி வாய்ந்தது அது. விஜயினதும் நெவினதும் ஆசை எப்படியாவது குமரன் வென்றிட வேண்டும் என்றுதான். இப்படித்தான் விஜய்க்கும் இவர்களுக்கு இடையில் காவேரி காரணமாக விஜய் குளறுபடிகள் வருவதற்கு முன்பும் பின்பும் குமரனின் முன்னேற்றத்திற்கு விஜய் செய்த எல்லா நன்மைகளினையும் மறக்க முடியாதே. இதனையும் மறந்துதானா விஜயினை குத்தி காட்டுகின்றாள் கங்கா. அந்த வீரன் தானே கொஞ்ச நாட்களின் முன்பு சிறைக்குள்ளே இருந்தார் என்று சொன்னாளே கங்கா. அதுவும் ஒரு மனுஷன் சாப்பிட்டு கொண்டிருக்கையிலேயே. குளவியாக கங்கா இருக்கட்டும், மனுஷனாக குமரன் வாழட்டும். எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.